சரி மேம், முதல்ல உங்களுக்கு என்னுடைய அன்னையர் நாள் வாழ்த்துக்கள் மேம்.
நன்றிங்க.
எப்பவுமே வந்து காவல்துறை அப்படின்னாலே வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து ஐயோ போலீஸா அப்படின்னு வந்து பயப்படுவாங்க, இல்ல வந்து போலீஸா அப்படின்னு வந்து வெறுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காவல்துறை ஆக- ஆகணும் நீங்க வந்து எப்படி சூஸ் பண்ணீங்க காவல்துறை அதிகாரி ஆகணும்னு?
இல்லை, எனக்கு வந்து காவல்துறை அதிகாரி ஆகணும் அப்படின்றதெல்லாம் அப்போ நாங்கள் நைன்டீன் எயிட்டி ஒன் இது. ஸோ நான் டிகிரி முடிச்சுட்டு வெளியில் வந்த டைம். அப்போ எப்போவுமே நார்மலாக டிகிரி முடித்தாலே ஒரு வேலை தேடிட்டு இருப்போம். அப்படி வேலை தேடும் பொழுது வேறு ஒரு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். மாதம் வந்து போலீஸில் செலெக்ஷன் நடந்தது. நடக்கும்போது என்னுடைய அப்பா வந்து காவல்துறையிலேருந்து உதவி ஆய்வாளராக பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றவர். அவர் வந்து சொன்னார், இது மாதிரி போலீஸில் ஆள் எடுக்கிறாங்கம்மா, வரீங்களா, போகலாமா அப்படின்னாரு. அப்போ நானும் ஜாலியாக தான் எஸ் போகலாம் ஓகே அப்படின்ட்டு போயிட்டேன் செலெக்ஷனுக்கு. அங் அப்போது வந்து செலெக்ஷன் ரொம்ப ரொம்ப டஃப். எப்படி சொல்லணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எடுத்தாங்க. Direct constable, direct head constable, direct எஸ்ஐன்னு பிரித்து பிரித்து எடுத்தாங்க. ஸோ அப்போ நான் போகும்போது டைரக்ட் ஹெட் கான்ஸ்டபிளுக்காக போகிறேன். Running compulsory, weight compulsory, fifty K G இருக்கணும். இப்போல்லாம் அது இல்லை. அன்மேரிடு, கல்யாணம் ஆகிருக்கக்கூடாது. இதுதான் சம் நாம்ஸ் வச்சுட்டாங்க. அப்போது நாம்ஸ் வச்சு எடுக்கும் பொழுது ரன்னிங்கில் இவ்வளோ செகண்ட்ஸில் வரணும், அப்புறம் லாங் ஜம்ப் இவ்வளோ மீட்டர் தாண்டணும். அது ஆஸ் யூஷுவலாக எப்பயுமே காவல்துறையில் வைக்கிற ஒரு நாம்ஸ் தான். ஸோ அதிலெல்லாம் செலக்ட் ஆகி வந்தோம். அப்புறம் ரிட்டர்னு வைவா வைவா வந்து எங்களுக்கு ரெண்டு ஸ்டேஜ், ரெண்டு போர்டு, டைரக்ட் ஹெட் கான்ஸ்டபிள் வந்து ரெண்டு போர்டு. சென்னையில் மவுண்டில் ஒரு போர்டு வச்சாங்க, அப்புறம் திருச்சியில் ஒரு போர்டு வச்சாங்க. ஸோ அந்த ரெண்டு போர்டையும் கம்பைன் பண்ணி அதில் யார் ஹையஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்களோ அப்படியே செலெக்ஷன் ஆகி வந்தோம். செலெக்ஷன்றது ரொம்ப டஃப்பாக தான் எங்களுது செலெக்ஷனு. ஸோ அதில் நான் வந்து மெரிட்டில் தான் செலக்ட் ஆகி வந்தோம் நாங்கள். எங்களை ஒரு முப்பது பேர் செலக்ட் பண்ணாங்க. முப்பது பேர் ஆல் ஓவர் தமிழ்நாடு செலக்ட் ஆனாங்க.
சரி மேம். மேம் சின்ன வயசுலேயே வந்து நீங்க உங்க அப்பா போலீஸ் ஆஃபீஸரா வந்து நிறைய நாட்கள் பார்த்துருப்பீங்கல்ல, எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா இந்த மனுஷன் வந்து ஓடிக்கிட்டே இருக்காரு, ஏன்னா போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்றவங்க எப்பவுமே ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், அவங்களுக்கு ரெஸ்ட்ன்றதே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ உங்க அப்பாவை பார்த்து எப்பயாவது வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா, இல்ல எப்பயாவது கோவப்பட்டிருக்கீங்களா நம்ம கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரு அப்படின்னு?
இல்லை இல்லை, அப்பா வந்து போனாலும் கூட எங்களுக்கெல்லாம் வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட்டுன்றது அப்பா வந்து விடலை எங்களுக்கு. எப்படியாவது ஒரு புதுசாக சினிமா ரிலீஸ் ஆச்சுன்னா அப்போல்லாம் அந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறது nineteen sixty five, sixty eight, seventies அந்த பீரியட்லலாம் வந்து அப்பா வந்து என்னங்க எங்களை கம்பல்சரியாக வெளியில் கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போவார், ஹாப்பியாக தான் வச்சுருப்பார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பளம்லாம் வந்து மந்த்லி சேலரி நை நைட் ஆகும், ஹார்ட் ஹவர்ஸ் ஆகும், பன்னெண்டு மணி ஆகிடும் அவங்க சேலரி வாங்கிட்டு வர்றது. எவ்வளோ நேரம் சேலரி வா வாங்கினாலும் அவர் வரும்போதே அந்த பிலால் ஹோட்டல்லலாம் போய் போலீஸ் பீப்புள் எல்லாருமே, இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அந்த பன்னெண்டு மணி ஆனால் கூட சரி போயிட்டு அவங்க எல்லாருமே சம்பளத்தை வாங்கிட்டு எல்லா காவல்துறையில் அந்த காலகட்டத்தில் வேலை பார்த்த காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே தன்னுடைய குடும்பத்துக்காக போய் அந்த ஹோட்டலில் போய் குழந்தைங்களுக்காக வாங்கிட்டு வந்து ராத்திரி எழுப்புவாங்க, சாப்பிட வைப்பாங்க. அது அது எப்படின்னா குழந்தைங்களை கவனிச்சுக்கிட்டாரு அப்படின்றது சொல்ல வரீங்களா, அதுதான் நல்லாவே எங்களை பார்த்துக்கிட்டாரு, நல்லாவே படிக்க வச்சார். அப்போல்லாம் வந்து சம்பளம் வந்து ரொம்ப க குறைச்சல், எண்பது ரூபா எழுபது ரூபா அப்படி தான் சம்பளம். அந்த சம்பளத்தில் என்னை வந்து ஒரு டிகிரி படிக்க வச்சார் அப்பா.
எப்பவுமே பொதுவாகவே வீட்டில் அப்பா தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இங்கே வந்து போலீஸ் ஆஃபீஸர் வேற. எப்பயாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்காரா இல்லை அப்படிலாம் இல்லையா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, என் இஷ்டம் தான் எல்லாமே. அம்மாவும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அம்மா வந்து என் படிப்புக்காக மாடு வச்சுருந்தாங்க, நிறைய மாடு இருந்தது, ஆடு கோழி நிறைய இருந்துச்சு. ஸோ அதிலெல்லாம் எங்களுக்கு ஓரளவுக்கு இன்கம் வந்தது. அந்த இன்கம்லாம் வச்சு கொஞ்சம் எங்களை டெவலப் பண்ணாங்க.
சரி, ஓகே மேம். நீங்கள் வந்து சொன்னீங்க போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்றது என் மைண்ட்லேயே இல்லை, நான் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஆஃபீஸர் ஆனேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், அஃப்கோர்ஸ். ம்
முதல் நாள் போலீஸ் ஆஃபீஸராக போகும்போது எப்படி உணர்ந்தீங்க?
ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகும்போதே எங்களுக்கு வந்து மிட் நைட்டில் தான் கொண்டு போய் எங்களை இறக்குனாங்க. வேலூரில் ட்ரைனிங் சென்டரு மிட் நைட்டு. அந்த மிட் நைட் பார்த்தீங்கன்னா வெள்ளூரில் வந்து நைட்டில் வந்து ரொம்ப குளிரும். ஸோ அந்த குளிரில் போய் இறங்கும்போது ஐயோ என்னடா இப்படி ஒரு வேலைக்கு வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி எல்லாருடைய மைண்ட் தாட்டும் ஓடிச்சு. இப்படி ஒரு வேலைக்கு வந்துட்டோமே, ஊசி மாதிரி குத்துவோம் குளிர். அதுக்கப்புறம் உள்ளே போன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை நாங்கள் அடாப்ட் பண்ணிட்டோம்.
சரி மேம், இந்த ட்ரைனிங் பீரியட்ல நிறைய ரூல்ஸ்லாம் இருந்திருக்கும்ல, காலையில எழுந்துக்கணும், அதுக்கப்புறம் ஓடணும், அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ்லாம் இருந்தப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன தோணுச்சு?
ஆமாம்.
அப்படியே விட்டுட்டு ஓடிடலாம்னு தோணுச்சா இல்ல ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சா?
இல்லை இல்லை கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம போலீஸு காவல்துறைக்குன்னு வந்துட்டோம், சரி இதையும் பார்த்துடலாமே என்னதான் அப்படின்னு. காலையில் கண்டிப்பாக ஆறு மணிக்கெலாம் கிரவுண்டில் இருக்கணும், சிக்ஸ் டு செவனு, அப்புறம் செவன் டு எயிட்டு தான் எங்களுக்கு அந்த ரெஸ்ட் டைமு. அது அதுக்குள்ளே போகணும். எங்களோட அந்த அன்றாட நீடெல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். அது முடிச்சுட்டு நைன் ஓ கிளாக்லாம் லா கிளாஸ் போயிடணும். இப்போவும் அப்படி தான் இருக்குது. அந்த ஒரு அந்த ட்ரைனிங் சென்டர்னால் இதுதான் அப்படின்றது இருக்குது இன்னும். ஸோ அது வந்து ஒன்றும் தவிர்க்க முடியாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எல்லா ஊர்லேருந்தும் வந்ததுனால ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்களுக்கு பார்க்கும்படியான ஒரு சுச்சுவேஷனு. அவங்களோட பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் மிங்கிள் ஆன உடனே எங்களுக்கு அப்படியே அடாப்ட் ஆகிட்டோம்.
சரி மேம், அந்த ட்ரைனிங் பீரியடை பத்தி சொல்லுங்க மேம். நீங்க சொன்னீங்க கஷ்டமா தான் இருந்தது, அதுக்கப்புறம் தான் நண்பர்கள்லாம் கிடைச்சாங்க.
ஆமாம்,
அப்போ அழகாவும் இருந்திருக்கும், நண்பர்கள் கூட ஜாலியாவும் இருந்திருப்பீங்களா? அந்த அனுபவங்கள் பத்திலாம் சொல்லுங்க.
இல்லை ட்ரைனிங் வந்து ஹாப்பியாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஒன்றும் க கஷ்டமாக தான் இருக்கும். நாங்கள் எங்களுக்கு ஒன்று வந்து கிரவுண்டில் வந்து நாங்கள் பறந்துக்கிட்டே இருப்போம், கொஞ்சம் ஓட விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த six to seven, five to six, six to seven அப்படின்றது ஒரு கஷ்டமான டைம் தான். பட் இருந்தாலும் அதை வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு ஜாலியாகவே மேனேஜ் பண்ணிட்டோம். அப்போ என்னன்னு தெரியல, எல்லாருமே நல்லா அந்த மக்கள் எல்லாமே எங்களோட வந்து சேர்ந்தவங்க எல்லா கேண்டிடேட்ஸுமே ஜாலியாகவே இருந்தோம். அது வந்து ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமான காலகட்டமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
சரி மேம், ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு ஓகே போலீஸ் ஆஃபீஸர் ஆயிட்டீங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய கேசஸ்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, அப்போ அங்க என்னெல்லாம் அனுபவங்கள் இருந்துச்சு மேம்? ஃபர்ஸ்ட் கேஸ் பார்த்துருப்பீங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க.
அது எப்படின்னா, நான் வெளியூர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு போஸ்டிங் போட்டாங்க, மதுரையில். மதுரையில் ஒரு டென் ஒன் இயருக்கு மோர் தென் ஒன் இயர் இருந்தேன். அதுக்கப்புறம் ராம்நாடு போனோம். ராம்நாடில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் நான் ஒர்க்கு நாலேஜே எனக்கு அங்கே தான் கெயின் பண்ணேன். நான் அங்கே நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, மர்டர் கேஸ்லாம் எப்படி டீல் பண்ணணும், என்ன மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போகணும் அப்படின்றதெல்லாம் அங்கே ரொம்ப லேர்ன் பண்ணாங்க. நான் அதே மாதிரி வெளியூர் திரு ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர், சிவகாசி அந்த ஊரெல்லாம் போகும்போது ஸோ வேரியஸ் பீப்புள்ஸ் அங்களும் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களோட அந்த பலதரட்டம், அந்த மக்களோட அந்த எப்படி சொல்கிறது, அவங்களோட அந்த பழக்க வழக்கங்களே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மூமெண்ட்ஸ் இருக்கும். அங்கே போனப்போ எனக்கு ஒரு மர்டர் கேஸ் ஒன்று வந்தது. அந்த எப்படின்னா, நான் தங்கி இருக்கிற ஸ்டே பண்ணுற இடத்துக்கு ஒரு நாலு இடம் தள்ளி மர்டர் நடக்குது. ஆனால் கேட்குது எங்களுக்கு சத்தம்லாம், ஐயோ அம்மான்னு மர்டர் சத்தம் கேட்குது, கொலை பண்ணுற சத்தம். என் கூட ஸ்டே பண்ணியிருந்த பொண்ணு மட்டும், மேடம் மேடம் வெளியில் போயிடாதீங்க, நம்மளையும் போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு உண்மையிலே பயம் வந்துருச்சு. ஐயோ ஏன்டா இங்கே இருக்கிறோம், நம்ம பேசாமல் போயிடலாம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அப்புறம் காலையில் எப்போ விடியும்னு இருந்தது, தூங்கவே இல்லை. நானும் அந்த பொண்ணும் தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு கா ஒரே ஓட்டமாக ஓடி போய் ஸ்டேஷனில் பார்க்குறோம். என்னம்மா பாப்பா உங்கள் வீட்டு பக்கத்தில் தானே மர்டர் நடந்தது, வா சாட்சி சொல்லு வா அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல என்னடா இதுன்னு. அப்போது அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. அது உண்மையிலேயே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எதுன்னா வெளியூரில் வேலை பார்க்குறது. அந்த இன்வெஸ்டிகேஷன்றது ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அப்படி சொல்லி கொடுத்தாங்க அங்கே இருக்க அதிகாரிகளும். ஸோ அங்கே போய் கொஞ்சம் லேர்ன் பண்ணிவிட்டு நல்லாவே இருந்தது. அது.
மேம், நீங்களே சொன்னீங்க ஆரம்ப காலகட்டத்தில் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து கொலை நடந்தது, அப்போல்லாம் வந்து நாங்கள் ரொம்ப பயப்படுவோம் அப்படின்னு. அப்புறம் எப்படி மேம் அந்த பயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்க?
இல்லை, என்னென்னா அந்த மர்டர் நடக்கும்போது யாரோட மனிதனோட இயல்பு என்னென்னா, இப்போ நான் பார்த்துட்டேன், போலீஸ் பார்த்துட்டாங்கன்னா என்னையும் வந்து அது நார்மலாக வர்றது. ஸோ அதனால் அது நாங்கள் வந்து போய் பார்க்கணும் அப்படின்றது பயம் வரத்தான் செய்யும். எல்லாருக்குமே பயம் வரும் தான். இன்றைக்கும் அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கும் போலீஸ்காரங்களை வந்து இந்த மாதிரி பண்ணும்பொழுது நிறைய மீடியாவில் நீ பார்க்குறேன். நான் நம்ம இப்போ லாஸ்ட் வீக் கூட பார்த்தேன், நல்ல ஃபுல்லாக போதையில் ஒரு போலீஸ்காரன் வந்து அவரும் அடிக்கிறாரு, அவரை கல்லால் அடிக்கிறாங்க. ஸோ அது வந்து நேச்சுரல், அது இயற்கையாகவே ஒரு மனிதனுக்குரிய குணம். இப்போ அந்த அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவனுக்கு என்ன யோசிக்கிறான்னு தெரியாது. நான் போலீஸுன்னு தெரியாது, சிவிலில் தான் வருவேன். பார்த்துட்டாங்க அப்படின்னா ஐடென்டிஃபை ஆகிடுச்சுன்னா ஒரு விட்னஸ் ஆகிடுவாங்க. ஸோ அந்த ஊர்லலாம் அந்த மாதிரி இருந்தது. அதனால் வந்து அந்த ஒரு பயம் எங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து கொலை நடக்குது பண்ண முடியாதுன்றதெல்லாம் போலீஸ் பயந்தா வேலை பார்க்க முடியாது யாருமே.
அப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பயப்பட மாட்டீங்களா மேம் இந்த கொலைக்கெல்லாம்?
இல்லை, அந்த ஆமாம், தைரியமாக தான் இருந்தேன்.
அப்படியே தைரியமாக இருந்துருவீங்களா?
ஏன்னா எங்களுக்கு ட்ரைனிங் அந்த மாதிரிங்க. நாங்கள் எங் இப்போ எனக்கு தெரியல, I don't think so, அந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாது. பட் என்னுடைய ட்ரைனிங்கில் பொறுத்த வரைக்கும் இன்கொஸ்ட் வந்து எங்களுக்கு கம்பல்சரியாக அட்டன் பண்ண வைப்பாங்க. மார்ச்சரியில் போய் பாடி வந்து டாக்டர் வந்து அந்த இன்கொஸ்ட்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது வந்து நாங்கள் கம்பல்சரியாக பார்க்க வச்சாங்க. ஸோ ஆமாம், போஸ்ட்மார்ட்டத்துக்கு எங்களுக்கு அது ஒரு கிளாஸு போகணும்.
அது பார்க்கணும் அவங்க பண்ணுறது.
நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் நீங்கள் போகணும். ஏன்னா நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்னும் போது போஸ்ட்மார்ட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் என்னோட இன்வெஸ்டிகேஷனே பண்ண முடியும். அதுதான் அதுதான் உண்மை. நான் இங்கே சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்து கூட சில கேசஸ்லாம் போய் போலீஸ் சர்ஜனை போயிட்டு கேட்பேன், சார் இது மாதிரி இருக்குது, என்ன இது? அப்போ அவர் சர்ஜன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், என்ன எனக்கு அதிசயமாக இருக்குது போலீஸ் நீங்கள் ஆஃபீஸர் வந்து எங்களை கேட்குறீங்களே, என்ன நடந்தது, என்ன பாடியில் எப்படி பார்த்தீங்கன்றது கேட்குற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் விமன் ஆஃபீஸர் நீங்களாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்வாரு. பேர் சொல்லி சொல்லுவார். இல்லை சார் வந்து எனக்கு நான் பாக்ஸில் யாருன்னா சொல்லணும். ஏன்னா டிஃபென்ஸ் லாயர் கேட்பாங்க, நீங்கள் என்ன பார்த்தீங்க, எப்படி நீங்கள் இதுதான் அப்படின்னு சொல்லுவீங்க, அப்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க, எதை வச்சு நீங்கள் சைல்டு அப்யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லுவீங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது ஒரு விஷயம். ஸோ ஒரு கேஸில் ஒரு ஒரு விக்டிம்க்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னா ஒரு காவல்துறை அதிகாரி, இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் பர்சனலாக எல்லாமே சீன் ஆஃப் க்ரைம்லேருந்து இந்த போஸ்ட்மார்ட்டத்துலேருந்து எல்லாமே போய் பார்க்கணும். தரவா பார்த்தா தான் அந்த கேஸ் ஒரு சக்ஸஸ் ஆகும். அது நான் எனக்கு அங்கே வந்து ஆஃபீஸர்ஸு எனக்கு வந்து டீச் பண்ணுது. அது நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். அது நம்ம பர்சனலாக ஒரு இடம் போனால் தான் அந்த கேஸோட டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே நம்மளால் வந்து கணிக்க முடியும். ஆமாம் இது மர்டரு, இல்லை இது ஃபால்ஸ் கேஸு அப்படின்னு சொல்ல முடியும்.
சரி மேம். ஆனால் ட்ரைனிங் பீரியட்ல முதல் முதல்ல வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் வந்து முழுசாக பார்க்கும்போது அந்த பயம் இருக்கும் நம்மளுக்கு, இல்லை பார்க்க வேண்டான்னு கூட தோணும்.
இல்லை, பயம் பயம்ன்றது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அந்த இடம் அந்த ஸ்மெல்லாம் வந்து கொஞ்சம் டாலரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு லேர்னிங் அது.
கண்டிப்பா.
அது ஓஷனுங்க. அது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஓஷன். அந்த கடலில் வந்து கொஞ்சமாவது வந்து கற்றுக்கணும். நான் போலீஸில் வேலை செஞ்சேன், இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துலன்றதுலாம் ஒரு இது இல்லை. போலீஸில் வேலை செஞ்சேன்னா நான் இந்த வேலை பார்த்தேன் அப்படின்னு பெருமையாக சொல்லக்கூடிய விஷயமா இருக்கணும். அதை நான் பண்ணேன் என்னோட சர்வீஸில்.
அப்படி ஏதாவது நீங்க வந்து கொலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தக்கப்புறம் வந்து என்னால இதை மறக்கவே முடியல, எனக்கு அதே வந்து மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு, அப்படி ஏதாவது கொலை நடந்திருக்கா?
இல்லை, அந்த பார்த்துருக்கேங்க. நான் அசோக் நகரில் சர்வ் பண்ணும்போது இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது டபுள் மர்டரு, ட்ரிபிள் மர்டரு, ஒரு லேடியை வந்து கத்தியால் குத்திட்டு ஒரு ஒரு கார்பெண்டர் குத்திட்டு போயிட்டான். எங்கள் ஆஃபீஸர்ஸ்லாம் லேடின் போது நீங்கள் தாம்மா வரணும் அப்படின்ட்டாங்க. பாடியை திருப்பி போடுன்ற ஒருத்தர், ஐயோ இது எப்படின்னு. ஆனால் அந்த பாடி எடுக்க வந்தவர் ஒருத்தர், சார் பாவம் சார் மேடம் கொஞ்சம் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் வந்து அதை செய்யணும், அதை செய்ய வச்சாங்க ஆஃபீஸர்ஸ். அப்போ இருந்த ஆஃபீஸர்ஸ்லாம் எங்களை வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. அப்படி தான் சொல்லணும், மோட்டிவேட் பண்ணாங்க. நல்லா லேர்ன் பண்ணேன். அந்த பாடியை திருப்பிலாம் போட்டேன் நான். போட்டு பார்த்து அவங்களுக்கு, ஆமாம், அது ஆட்டோமேட்டிக்காக, அதாவது ஒரு விஷயங்க, ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து சந்தோஷமாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது தெரியாது.
அந்த தைரியம் வந்துச்சா மேம்? கண்டிப்பா.
அதை வந்து ரொம்ப அதை ஜாலியாக ஹாப்பியாக நான் இந்த வேலையில் இருக்கேன், எனக்கு இது கிடைச்சிருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் அது கிடைக்காது, எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அதனால ஹாப்பியாக நான் செஞ்சேன்.
கண்டிப்பா.
அதை நான் வந்து ஃபீல் பண்ணல. எல்லாம் நிறைய ஆஃபீஸர்ஸ் அப்படி தான் இருக்காங்க. நமக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் அந்த இது வந்து எல்லாரும் போலீஸ் அதிகாரி தான், எல்லா ஆஃபீஸர்ஸும் எல்லா வேலையும் செஞ்சது கிடையாது. ஒரு சிலர் ஆஃபீஸ்லேயே உட்காந்துருப்பாங்க. அந்த சிஐடிலாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் இருக்கவங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வராது. ஸோ எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் போது அது ஒரு ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
சரி மேம். உங்க அப்பாவும் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி இல்ல மேம், அவர்கிட்ட பார்த்து நான் இந்த விஷயத்தெல்லாம் கத்துக்கிட்டேன் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை சொல்வீங்க?
எங்கள் அப்பா கொஞ்சம் நேர்மையாக இருப்பார். ஒரு பழம் வாங்கினா கூட காசு கொடுத்து தான் வாங்குவார். அவர் வந்து அப்பா வந்து இன்வெஸ்டிகேஷனில் வந்து அப்பாவுக்கு வந்து ரொம்ப நல்லா இந்த டிராஃபிக் இன்வெஸ்டிகேஷன் இருந்தார். ஸ்கெட்செல்லாம் ரொம்ப கரெக்டாக ஆப்டாக போடுவார். வந்து கூட்டிகிட்டு போவாங்க அவரை. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்பாவை. அப்போ சொல்லுவார் அப்பா, போலீஸில் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு அப்பா எனக்கு லேர்ன் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி ஷூ பாலிஷ் கூட பார்த்தீங்கன்னா நான் போடுறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுவேன். எங்கள் அப்பா என்ன போடுவார், உட்காந்து மெனக்கிட்டே அந்த ஷூ பாலிஷ் போடுவார். அந்த ஃபேஸ் தெரியணுமா, அதில் அந்த டோவில் நம்ம ஃபேஸ் தெரியணும், அப்போ தான் உனக்கு மரியாதை இருக்கும், பப்ளிக்கில் உன்னை மதிப்பான். அதே மாதிரி இந்த யூனிஃபார்ம் போடும்போது கூட அந்த பேண்ட்டெல்லாம் க்ரீஸ் வந்து அழகாக அப்படியே நிற்கணும், இந்த ஷர்ட்டு க்ரீஸ்லாம் அப்படியே நிற்கணும் அப்படின்னு அவரே அயன் பண்ணி கொடுப்பாரு. பப்ளிக்ஸ் வந்து அதாவது ஆண் காவலர்களோட பெண் போலீஸ் போகும்போது அந்த ஆயிரம் கண்கள் அவங்கள தான் பார்க்கும். இவங்க எப்படி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்கு, இவங்க எப்படி போகிறாங்க, இந்த காதில் கம்மல், இந்த பூ வச்சுட்டு போகிறது, அதெல்லாம் வந்து அது நாங்கள் அந்த நா அந்த காலகட்டத்தில் நாங்கள் யாரும் அது பண்ணதே கிடையாது. இன்னைக்கு கொஞ்சம் எல்லாமே வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு, அதனால வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்காங்க. பூ அது அதுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது. ஒரு யூனிஃபார்ம் போட்டால் அதுக்கு ஒரு மரியாதை, பப்ளிக் மரியாதை இருக்குது.
கண்டிப்பா. காவல்துறையில நீங்க இருந்தப்போ உங்க அம்மா அப்பா எதுவும் சொல்லல அப்படின்னு சொன்னீங்க. ஆனா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருந்தது? ஒரு வாழ்க்கை மாறுச்சா இல்ல அதே மாதிரிதான் இருந்தீங்களா?
இல்லை இல்லை அப்படியே தான் இருந்தது. என்னை விட ஒரு டபுள், ஏன்னா காவல்துறையில் அதிகாரியாக இருந்தார். அவரே சொல்லுவார், எவ்வளோ நேரம்னாலும் வேலை பார்த்துட்டு தான் வரணும். நிறைய நேரம் அவங்க முன்னாடி வந்துடுவாங்க, நான் ஒரு மணி ரெண்டு மணி கூட ஆகும் சம்டைம்ஸு வேலையெல்லாம் முடித்து வர்றதுக்கு. அதனால் அது வந்து ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டில் இருந்ததுனால அது தெரியல.
எப்படி மேம் ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டு, அரேஞ்ச்டு மேரேஜ் தானா? அப்பாவே பார்த்தாரு தானா?
இல்லை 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 நாங்கள் விரும்பி மேரேஜ் பண்ணது தான். பட் இருந்தாலும் கூட வந்து அந்த ஃபீல்டுன்றதுனால எல்லாருக்கும் அது வந்து பிரச்சனை இல்லாத போயிடுச்சு.
யாராவது சொந்தக்காரங்க இல்ல வெளியில உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சொன்னாங்களா மேம், அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல ஃபேமிலியில வந்து யாரை பாத்துப்பா, வீட்டு வீட்டை யார் பாத்துப்பா அப்படின்லாம் கேட்டாங்களே, ரெண்டு பேருமே போலீஸ்ல இருந்தா எப்படி அப்படின்னு?
இல்லை இல்லை எனக்கு அப்படி இல்லை. அம்மா கூடவே இருந்தாங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி, சிஸ்டர் இருந்தாங்க. ஸோ ஜாயிண்ட் ஃபேமிலின்னும் பொழுது எனக்கு வந்து அந்த கஷ்டம் தெரியல. எனக்கு ஒரே ஒரு டாட்டர் தான். காலையில் நான் போயிடுவேன், அது தூங்கும். நைட்டு வருவேன், அவள் தூங்குவாள். சம்டைம்ஸ் நான் வந்து லேட் நைட் வந்தேன்னா தூங்குவேன், அவள் காலையில் ஸ்கூல் போயிடுவாள். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப லெஸ்ஸாக தான் இருக்கும். ஆனாலும் கூட அது என்ன பண்ணும், பத்து மணி பதினோரு மணினா கூட என்னை எழுப்பி நான் வந்து கேட்பேன் என்ன நடந்ததுன்றதை அது சொல்லும். சொல்கிறத நான் கேட்பேன், குழந்தைங்க சொல்கிறத கேட்கணும். கேட்பேன் ஸ்கூலில் என்ன நடந்ததுன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்கிட்ட பேசுவான். சரி, நானும் அதை காது கொடுத்து கேட்டுருவேன். ஏன்னா இல்லைன்னா குழந்தைங்க கொஞ்சம் ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகிடும்.
இந்த காவல்துறையில நீங்க பெற்ற விருதுகள்லாம் நிறைய இருக்கும்ல, அந்த விருதுகளை பத்தி சொல்லுங்க.
விருதுகள்னு சொன்னால் நான் அண்ணா மெடல் தான் வாங்கினேன். நிறைய விருதுகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ண சொல்லி வரும். நாங்கள் அப்போல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொடுக்கல. கொடுத்துருந்தா கண்டிப்பாக கிடச்சிருக்கும், இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்குன்னு கிடச்சிருக்கும். ஏன்னா நிறைய கேசஸ் நான் போட்டு கன்விக்ஷன் வாங்கியிருக்கேன் நிறைய.
அதே மாதிரி நீங்க நிறைய கேசஸ்லாம் பார்த்திருப்பீங்க, அந்த கேசஸ்லாம் சால்வ் பண்ணியிருப்பீங்கல்ல மேம். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் உங்களை பாராட்டியிருப்பாங்க. அதுல மறக்க முடியாத பாராட்டுகள் அப்படின்னு சிலது இருக்கும். என்னென்ன பாராட்டுகள் மேம்?
என்னென்னா நான் என்ன வந்து இல்லை நிறைய பேர் ரெண்டு பெண் குழந்தைங்க, அந்த ரெண்டு பெண் குழந்தைங்களும் ஒரு பையன் வந்து அப்யூஸ் பண்ணிடுறான் வேரியஸ் பிளேசஸில். அதில் வந்து நான் வந்து அந்த அம்மா வந்து ஒரு இடம், நான் ஒரு இடம் வேலை பார்க்குறேன்.
என்கிட்ட அந்த இடம் வராது. அதாவது சம்பவம் நடந்த இடம் ஒன்று, காவல்துறை அதிகாரியாக நான் வேலை பார்த்த ஒரு இடம் ஒன்று. அப்போ வந்து இருந்த கமிஷனர் வந்து இவங்க அந்த டெப்டி கமிஷனர் இவங்க கிட்ட போட்டால் செய்வாங்க அப்படின்னாங்க. அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, என்கிட்ட வருது அந்த கேஸு. வரும்போது அந்த அம்மா வந்து கா காலிலே விழுந்துச்சு. எனக்கு வேண்டாம் விழலாதீங்க, என்ன நடந்தது சொல்லுங்கன்னும் போது என் ரெண்டு குழந்தைங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டான் இந்த ஒரு பையன் அப்படின்னோடனே, சரி அவ்வளோதானே நான் நான் அதுக்கு செய்கிறேன் அப்படின்னு அந்த ரெண்டு பெண்களுடைய கேஸையும் நான் ஹேண்டில் பண்ணி நல்லா, அதாவது கரெக்டாக என்ன பண்ணணுமோ அதை பண்ண பண்ணி கோர்ட் வரைக்கும் போய் ஒரு தண்டனையும் வாங்கி கொடுத்தேன். டபுள் கன்விக்ஷன் கிடச்சிது. அந்த அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இன்னொரு வழக்கில் வந்து என்னை வந்து எனக்கு தெரியாது, அவங்களுக்கு வந்து நான் உதவி செஞ்சுருக்கேன் இதெல்லாம் பண்ணேன்னு எனக்கு தெரியாது. செங்கல்பட்டுக்கு ஒரு கேஸ்க்காக நான் போகிறேன். அந்த ஹோட்டலில் சா டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது ஓடி வராங்க ஒரு ஒரு அம்மா குழந்தையோட, கை குழந்தையோட வந்துட்டு என் என்னை அப்படியே காலில் விழாத குறையாக ஓடி வந்து பிடிச்சிருச்சு. எனக்கு யாரும்மா நீங்கள் என்ன என்ன போது, மேடம் இன்னைக்கு இந்த குழந்தை ஹஸ்பண்டோட இருக்கேன்னா நான் உங்களால் தான் அப்படின்ச்சு. ஸோ அது ஒரு சந்தோஷமான தருணம். நம்மளை எங்கேயோ வந்து எங்கேயோ பார்க்குறாங்களே அப்படின்போது ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
அதே மாதிரி பொதுமக்கள் கிட்ட வந்து போலீஸ் அப்படின்னாலே வந்து ஒரு வெறுப்பு இருக்குன்னே சொல்லலாம். ஐயோ போலீஸ் இருக்காங்களே அப்படின்னு தான் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. ஆனா நிஜமாவே போலீஸ் வந்து நல்லவர்கள் தானே. அது வந்து எப்படி வந்து பொதுமக்களுக்கு புரிய வைக்கிறது?
இல்லை, நீங்கள் வந்து பொதுமக்களுக்கு புரிய வைக்கிறதுன விட ஒரு சிலர் வந்து காவல்துறையில் வந்து உள்ளே போகும்போதே எல்லாரையும் சொல்ல முடியாது, எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு சிலர் செய்கிற தவறுகள் அது வந்து ரீச் ஆகிடுது. நல்ல விஷயம் ரீச் ஆகிறது இல்லை. அதுதான் இப்போ இன்னைக்கு போகிறது. அவன் வந்து ரொம்ப உண்மையிலே பாதிக்கப்பட்டு போவான். அங்கே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியாது. ஆனால் அவங்க போன உடனே அவங்களுக்கு உதவி செய்கிறது கிடையாது. இருமா அங்கே இருங்க இருங்கன்னு. அதில் வந்து அவங்களுக்கு என்னென்னா அந்த ஒரு விஷயத்தால தான் ஒரு சிலர் தான், அது எல்லாரையும் எல்லாம் சொல்ல முடியாது, தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள்னு ஒன்று வரும் பாருங்க. அதனால தான் அது வந்து அந்த இது வந்து சீக்கிரம் ரீச் ஆகுது. நிறைய நல்லது செய்திருப்பாங்க காவல்துறையில், அது வெளியவே வராது, வெளியே வராமே போயிருக்கு.
அந்த மாதிரி நீங்க பண்ண ஏதாவது ஒரு விஷயம் வெளியவே வரல அப்படின்லாம் இருந்திருக்காங்க?
இல்லை, என்னோடது எது சொல்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா நான் செஞ்சது எதுவுமே வெளியிலேயே வரல. ஏன்னா நாங்கள் வந்து அதை விளம்பரம் பண்ணதில்லை. இன்னைக்கு விளம்பரம் பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு சின்ன குழந்தைய தூக்கிட்டு போனால் கூட உடனே ஒரு போஸ்ட் போட்டுடுறாங்க. நாங்கெல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம் நாங்கள். அது எப்படி சொல்கிறதுன்னா, அப்போல்லாம் வந்து இவங்களோட எங்களை மிங்கிள் பண்ணியிருப்பாங்க. சோஷியல் வெல்ஃபேர் போர்டுலேருந்து வருவாங்க, அவங்கெல்லாம் வருவாங்க. வரும்பொழுது அவங்களோடலாம் கூட ஜாயின் ஆகி ஒர்க் பண்ணுவோம். ரெண்டாவது நாங்கள்லாம் வந்து நிறைய வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துருக்கேன்.
இந்த அன்னையர் நாள் அதுவுமா வளர்ந்து வர பெண்களுக்கும் தாய்க்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
இல்லை, பெண்கள் வந்து எல்லா துறையிலையும் சாதிக்கணுங்க. நிறைய நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் கூட பார்த்தீங்களா டீஃபேம் பண்ணுறாங்க டீஃபேம் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நான் இப்போ வந்து அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஹைகோர்ட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், அங்கே ஃபேமிலி கோர்ட்டுக்கு போகிறேன், டொமஸ்டிக் வயலன்ஸ் போகிறேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸும் டிஃபேம் பண்ணுறாங்க, பப் அவங்களுடைய ஹஸ்பண்ட் சைடு அவங்கெல்லாம் ரொம்ப இது டிஃபேம் பண்ணும்போது நான் சொல்கிறது ஒரே விஷயம், லைஃப் ஃபெயிலியர் ஆகிடுச்சா அவ்வளோதான், இது இது முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து டிப்ரெஷனில் போகக்கூடாது. அடுத்து நீ எழுந்திரிச்சு போ, உனக்கானது இருக்குது, படிச்சிருக்கீங்க, படிக்கலைன்னா கூட இன்றைக்கி நிறைய பெண்கள் சாதிக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே ஒரு பொண்ணு வந்து மூணு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, ஆட்டோ டிரைவரு விட்டுருச்சு. என்கிட்ட வந்து வராங்க, கூப்பிட்டு வார்ன் பண்ணி அனுப்புகிறேன். என்ன எனக்கே அந்த பொண்ணு பார்க்கும்போது ஷாக்காக இருந்தது. மூணு பெண் குழந்தைங்க, என்ன பண்ண போகிற அம்மா, என்னம்மா நீங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு என்னம்மா கவலை. அதுக்கப்புறம் அவங்கள வந்து சேவா சதன்லலாம் நாங்கள் சொல்லி சேர்த்து விட்டோம். இன்றைக்கி அதை விளம்பரம் படுத்துகிறாங்க. சேவா சதனில் நாங்கள் போ நாங்கள் போலீஸ் காவல்துறையிலேருந்து போனால் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய சோஷியல் வேலை இது இருக்காங்க, சோஷியல் ஆக்டிவிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொன்னோன்னா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ உடனே சேவா சதனில் ஸ்கூலில் சேர்த்து அந்த பொண்ணை அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
மேம், காவல்துறை அதிகாரிக்கு பிறகு வந்து நீங்க ரிட்டையர்மெண்ட்லாம் ஆனீங்க, அதுக்கப்புறம் இப்போ அட்வொகேட்டாவும் இருக்கீங்கல்ல, இதனுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, காவல்துறை அப்படின்றது வந்து எக்ஸிக்யூஷன் பவர். நம்ம பொதுமக்கள் வந்தாங்கன்னா உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். வேற ஜுடிஷியல் அப்படின்னும் பொழுது சட்டத்துக்குட்பட்டு அது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் தான். அது ஸ்லோவாக கிடைக்குதுன்னா அது நிரந்தரமான உங்களுக்கு வந்து இது கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும். நிரந்தர நிவாரணம் ஜுடிஷியல் சைடில் நம்ம கிடைக்கும். ஆனால் காவல்துறையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூஷன் பவர், ஒருத்தர் வராங்கன்னா டக்குன்னு அவங்களுக்கு அந்த ஒரு உதவியை செய்ய முடியும். அதுதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். பட் மற்றபடி வந்து இவங்க அதை பண்ணணும், காவல்துறையில் இருக்கவங்க பண்ணணும். பண்ணாங்கன்னா உண்மையிலேயே அதை வந்து மக்கள் வந்து சந்தோஷமாக வரவேற்பாங்க.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப சிறப்பாக பதில் சொல்லியிருந்தீங்க. அப்படியே மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய அன்னையர் நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு இதுக்கு வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பெண் குழந்தைகள் எல்லாரையுமே தைரியமாக வளங்க, எல்லா துறையிலையுமே வந்து அவங்கள வந்து ஷைன் பண்ண வைங்க. வீட்டில் வந்து அடுப்படி தான் பெண்களுக்கு கிடையாது, பெண்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து இன்றைக்கி வளர்ந்து விசுரூபமாக வரணும். அதனால் எல்லோருக்கும் நல் அன்னையர்கள் எல்லாருமே நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சியில ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திருமதி Rajakandha அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்னையர் நாள் வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.